அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அத்தாஉ வத்தவா என்கிற இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட கிதாபில் துஆவுடைய பாடத்தை நாம் இந்த தொடர் வகுப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே அத்இயா மன் மஅசூரா ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய துஆக்கள் என்கிற தலைப்பில் இமாம் அவர்கள் சொல்லக்கூடிய சில முக்கியமான செய்திகளை நாம் அவதானித்திருந்தோம். குறிப்பாக அல்லாஹுடன் பிரார்த்திக்கிற போது அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்கிற அழகிய திருநாமங்களை நாம் முன்னிலைப்படுத்தி அல்லாஹுடம் கேட்பது நம்முடைய துஆக்கள் கபுலாகுவதற்கான ஒரு சிறந்த வழி என்பதை சுட்டிக்காட்டியிருந்தோம். அதே நேரத்தில் அல்லாஹுடைய திருநாமங்களுள் அல் இஸ்முல் அஅதம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய மகத்துவமிக்க பெயரை முன்னிலைப்படுத்துவது தொடர்பாகவும் பார்த்திருந்தோம். அந்த பெயர்கள் என்ன, அதாவது இஸ்முல் அஅதம் என்ற பெயர் எது என்பதிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருப்பதையும் அவற்றிலே மூன்று கருத்துக்கள் மிக வலுவான கருத்துக்கள் என்று ஷேக் அப்துல் ரஸாக் ஹஃபிதஹுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டுவதையும் நாம் சென்ற வகுப்பிலே பார்த்திருந்தோம். அதனுடைய தொடராக இன்னும் சில செய்திகளை இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவற்றை இந்த வகுப்பிலே நாம் பார்க்கலாம். திர்மிதி, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவத்து தின்னூன் இஸ் தஆ வஹுவ ஃபீ பத்னில் ஹூத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துன்னூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை மீனுடைய வயிற்றில் இருக்கும்போது அவர்கள் கேட்டார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று. இதை சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்னஹு லம் யத்உ பிஹா முஸ்லிமுன் ஃபீ ஷைஇன் கத் இல்ல ஸ்தஜாப அல்லாஹு லஹு. இதை சொல்லி இதை முன்னிலைப்படுத்தி ஒரு முஸ்லிம் எந்த ஒன்றை கேட்டாலும் அல்லாஹு தஆலா அதை அவருக்கு கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல திர்மிதி, அஹ்மத், ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹானது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஹாக்கிம்லே வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அலா உஹ்பிருக்கும் பிஷைஇன் இதா நஸல பிரஜுலின் மின்கும் அம்ருன் முஹிம்முன் ஃபதஆ பிஹி யுஃபர்ரிஜுல்லாஹு அன்ஹு துஆஉ தின்னூன். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவிக்கட்டுமா? ஒருவருக்கு ஒரு முக்கியமான காரியம் நடந்து அவர், முக்கியமான காரியம் என்றால் ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் அவருக்கு ஏற்பட்டு அவர் அந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தி கேட்டால் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். அதுதான் துஆ தின்னூன், துன்னூன் என்று சொல்லக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ என்று இந்த செய்தியிலே குறிப்பிடுகிறார்கள். அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், ஹல் அதுல்லுக்கும் அலா இஸ்மில்லாஹில் அஅதம், இஸ்முல்லாஹில் அஅதம் என்ன என்று உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? அதுதான் துஆ யூனுஸ், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ. அப்போது ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் குறிப்பானதாக இருந்ததா என்று கேட்டதற்கு அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் அம்பியா எண்பத்தெட்டாவது வசனத்தில் சொல்வதை நீ செவிமடுக்கவில்லையா என்று அவரிடம் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள். அதிலே வருகிறது, ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருடைய துஆவை நாம் கபூல் செய்து ஏற்றுக்கொண்டு அந்த துயரத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம். வ கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறே மூமின்களையும் நாம் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக எல்லா முஸ்லிம்களுக்கும் உரியது என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டுவிட்டு, ஃப ஐயுமா ஃப ஐயமா முஸ்லிமின் தஆ பிஹா ஃபி மரதிஹி அர்பஈன மர்ரா ஃபமாத ஃபி மரதிஹி தாலிக உஅதிய அஜ்ர ஷஹீத் வ இம் பரஅ பரஅ மக்ஃபூரன் லஹு. அதாவது ஒரு எந்த ஒரு முஸ்லிமும் தன்னுடைய நோய் ஏற்பட்டிருக்கிற தனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிற நிலையில் நாற்பது தடவைகள் இதை ஓதி, அதாவது லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதி மௌத்தானால் அவருக்கு ஷஹீதுடைய கூலி கொடுக்கப்படும். யுத்தத்தில் கொலை செய்யப்பட்ட ஒரு ஷஹீதினுடைய கூலி கொடுக்கப்படும். அவர் நோயிலிருந்து விடுதலை பெற்றால், நிவாரணம் பெற்றால், மன்னிக்கப்பட்டவராக அவர் நிவாரணம் பெறுவார், பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த செய்தியிலே வருகிறது. இது ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாகும். ஹாக்கிம் இதை சஹீஹ் என்று சொன்னாலும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தி பலவீனமானது என்பதை குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸை கொண்டு நாம் அமல் செய்ய முடியாது என்றால் ஒருவர் நாற்பது தடவைகள் இதை கூறுவது என்பதற்கு உறுதியான ஆதாரம் தேவை.
அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டங்கள் வரும்போது பின்வரக்கூடிய துஆவை ஓதுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி சப வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்று. இது புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு சஹீஹான ஹதீஸாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ஹதீஸ்களில் மூன்று சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மூன்று ஹதீஸ்களில் மூன்றாவது நாம் குறிப்பிட்ட ஹதீஸ் பலவீனமானது, முன்னால் உள்ள இரண்டும் சஹீஹானது. அதிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற அந்த துஆவை முன்னிலைப்படுத்தி நாம் துஆ கேட்டால், இப்போ நம்ம துஆ கேட்பதற்கு முன்னால் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் எனக்கு இதை தருவாயாக, இதிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று கேட்டால் நம்முடைய துஆ கபூலாகும் என்பதை இமாம் அவர்கள் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ இது ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய ஒரு அழகிய வழிகாட்டலாகும். எனவே துஆவை ஒரு மிக முக்கியமான ஆயுதமாக நம்பி இருக்கக்கூடிய நாம் அந்த துஆவை அல்லாஹ் கபூலாக்குவதற்கு தேவையான வழிகளை நாம் அறிந்து அதை கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையில் இஸ்முல்லாஹில் அஅதம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய மகத்துவமிக்க பெயர்களை நாம் முற்படுத்த வேண்டும். அந்த வகையில் அல்லாஹ், யா ஹய்யு யா கய்யூம் போன்ற பெயர்களை முற்படுத்துவதோடு லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதையும் நாம் முதல் நிலைப்படுத்தி அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அதே போல இங்கே இப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களால் அறிவிக்கப்படுகிற புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கஷ்டங்கள் வந்தால் ஓதுவதற்கென்று ஒரு அருமையான துஆவை கற்றுத்தருகிறார்கள். இதை நாம் மனப்பாடம் செய்து ஓதி வர வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி சப வரப்புல் அர்ஷ் வரப்புல் அர்தி வரப்புல் அர்ஷில் கரீம் என்பது. இந்த துஆக்கள் குறிப்பாக ஹிஸ்னுல் முஸ்லிம் போன்ற பிரார்த்தனை பேழை அல்லது துஆக்களின் தொகுப்பு என்கிற புத்தகத்திலே வந்திருக்கிறது. எனவே அந்த புத்தகங்களை எடுத்து இந்த துஆக்களை சரியாக பொருளுணர்ந்து மனப்பாடம் செய்து கஷ்டங்கள் வருகிற போது ஓதிக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் ஹாக்கிமிலும் இந்த செய்தி பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுபஹான் அல்லாஹ் வ தபாரக் அல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுமாறு சொல்லித் தந்தார்கள் என்று. இருந்தாலும் இதனுடைய அறிவிப்பாளர் வரிசைகள் தொடர்பாக விமர்சனங்கள் இருக்கின்றன. எனவே கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது மேலே உள்ள நாம் இதற்கு முதல் சொல்லி காட்டிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிற லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம் என்கிற துஆவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, ஒரு கவலை துக்கம் ஏற்பட்டால் ஒருவர் பின்வரக்கூடிய துஆவை ஓதினால் அல்லாஹு தாலா அவருடைய கவலையை துக்கத்தை போக்குவான், அதற்கு பதிலாக மகிழ்ச்சி அவருக்கு கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் இப்னு அமதிக் நாசியத்தி பியதிக் மாதின் ஃபிய ஹுக்முக் அத்லுன் ஃபிய கதாஉக் அஸ்அலுக அல்லாஹும்ம பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் أو أنزلته في كتابك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي என்கிற இந்த துஆ. இப்போ இந்த துஆவில் சில அதாவது அறிவிப்பாளர் வரிசை தொடர்பாக ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் இது வலுவானது என்பதை நவீன கால ஹதீஸ் கலை ஆய்வாளர்கள் பலர் குறிப்பிடுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இது அமல் செய்வதற்கு மிகவும் தகுதியான ஒரு ஹதீஸாக காணப்படுகிறது. இந்த துஆ நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு துஆவாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த துஆவை மனப்பாடம் செய்து கொள்வது அவசியமாகும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த துஆவை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு அற்புதமான துஆ. அதிலும் வாழ்க்கையில் கவலை துன்பம், கவலை துக்கம் ஏற்படுகிற போது, கவலை துக்கம் ஏற்படுகிற போது இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இப்போ இங்கே அழகாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக், யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமையின் பிள்ளை, இப்னு அப்திக் நான் உன்னுடைய அடிமை, அல்லாஹும்ம இன்னி அப்துக் நான் உன்னுடைய அடிமை, இப்னு அப்திக் இப்னு அமதிக் உன்னுடைய அடிமைகளின் பிள்ளை நான், நாசியத்தி பியதிக் என்னுடைய குடும்பி முடி, குடும்பினா நெற்றி முடி உன்னுடைய கையில் இருக்கிறது. அவன் நெற்றியை பிடிச்ச ஒருவர், நெற்றி முடியை பிடித்த ஒருவர் இழுத்தால் அவருக்கு பின்னால் நாம் போவோம். அந்த கருத்தில் நம்ம சொல்கிறோம், என்னுடைய நெற்றி முடி உன்னுடைய கையில் இருக்கிறது, அப்போ நீ இழுக்கிற பக்கம் நான் வருவேன். மாதின் ஃபி ஹுக்முக், நீ என்னில் வழங்கியிருக்கிற தீர்ப்பு நடந்திருக்கிறது.
என்னுடைய விஷயத்தில் உன்னுடைய தீர்ப்பு நடந்திருக்கிறது. அத்லுன் ஃபிய கதாஉக், நீ வழங்கியிருக்கிற தீர்ப்பு நீதியானது. எனவே அஸ்அலுக அல்லாஹும்ம பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக, யா அல்லாஹ் உன்னுடைய அனைத்து பெயர்களை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். சம்மைத்த பிஹி நஃப்சக், உனக்கு நீ சூட்டிக்கொண்ட பெயர்கள். அவ் அல்லம் தஹு அஹத மின் ஹல்கிக், அல்லது உன்னுடைய அடியார்களில் யாருக்காவது நீ கற்றுக் கொடுத்த பெயர்கள். அவ் அன்சல் தஹு ஃபி கிதாபிக், அல்லது உன்னுடைய வேதத்தில் நீ இறக்கி வைத்த பெயர்கள். அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக், உன்னிடத்தில் மறைவான ஞானத்தில் நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய பெயர்கள். இந்த அனைத்து பெயர்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். அன் தஜ்அலல் குர்ஆன் அல் அஸீம ரபீஅ கல்பி, யா அல்லாஹ் மகத்துவமிக்க குர்ஆனை என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்குவாயாக. வநூர சத்ரி, என்னுடைய நெஞ்சுக்கு ஒளியாக ஆக்குவாயாக. வ ஜலா ஹுஸ்னி, என்னுடைய துக்கத்தை போக்கக்கூடியதாகவும். வதஹாப ஹம்மி, என்னுடைய கவலையை அகற்றக்கூடியதாகவும் ஆக்கி வைப்பாயாக என்று இந்த துவாவை கேட்டால் அவருடைய கவலை துக்கம் போய்விடும். அதற்கு பதிலாக அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இதுவும் ஹதீஸில் வந்திருக்கிற ஒரு துவா என்கிற வகையில், ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் முக்கியமான துவா என்கிற வகையில் இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் இங்கே இதை குறிப்பிடுகிறார்கள். எனவே நாமும் இதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முயற்சிய வேண்டும். தொடர்ந்து ஒரு அசரை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கூற்றை இங்கே தருகிறார்கள். அதிலே அவர்கள் சொல்கிறார்கள், மா கரப நபியுன் மினல் அம்பியா இல்ல ஸ்தகாத பித்தஸ்பீஹ். இந்த உலகத்தில் வந்த எந்த ஒரு நபிக்கும் ஒரு துன்பம் துயரம் ஏற்பட்டால் அவர் தஸ்பீஹை கொண்டு உதவி தேடக்கூடியவராக இருந்தார் என்கிற செய்தி. பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தஸ்பீஹ் சுபஹான் அல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் இருப்பதை நாம் ஹதீஸ்களிலே காணுகிறோம். உதாரணமாக காலையிலே ஒருவர் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்று நூறு தடவைகள் சொன்னால் அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் போய்விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிமிலே வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன, நாவுக்கு இலகுவானவை, மீசானை கதிக்கச் செய்யக்கூடியவை, அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை. சுபஹான் அல்லாஹி அல் அபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம் என்று வரக்கூடிய ஹதீஸ் இது புகாரி முஸ்லீமிலே வருகிறது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் சுபஹ் தொழுது விட்டு தொழுத இடத்திலே இருந்து திக்ரு செய்து கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்து திரும்ப போய் திரும்ப வருகிறார்கள். அவர்கள் தொழுத பாயிலேயே தொழுத இடத்திலே இருந்து கொண்டு திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், நான் திக்ரு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்று நீ சொல்லுவது இவ்வளவு நேரமும் நீ உட்கார்ந்திருந்த இருந்து திக்ரு செய்ததை விட சிறப்பானது என்று சொன்னார்கள். இப்படி தஸ்பீஹுக்கு மிகப்பெரிய ஒரு பவரும் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமும் இஸ்லாத்தில் இருக்கிறது. எனவே தான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிமார்களுக்கு ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தால் அவர்கள் தஸ்பீஹை கொண்டு உதவி தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த அல்லாஹுடைய பெயர்களை முன்னிலைப்படுத்தி அல்லாஹுடைய இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய மகத்துவமிக்க பெயரை முற்படுத்தி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று கேட்ட அந்த துஆவை முற்படுத்தி நாம் அல்லாஹுடத்திலே துஆக்களை கேட்க வேண்டும். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை நாம் ஓத வேண்டும். அவற்றிலே ஒரு அற்புதமான நல்ல ஒரு தொகுப்பாக ஹிஸ்னுல் முஸ்லிம் என்கிற துஆ தொகுப்பு நூல் காணப்படுகிறது. இந்த மன்சில் என்கிற நூல்களை எல்லாம் விட அவ அதிலே நிறைய ஆதாரம் இல்லாத செய்திகள் மன்சில் என்கிற அந்த துஆ புத்தகத்திலே இருக்கிறது. ஆனால் ஹிஸ்னுல் முஸ்லிம் என்பது முழுக்க முழுக்க குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஒரு துஆ புத்தகமாகும். இதை பிரார்த்தனை பேழை முஸ்லிமின் அரண் என்கிற பேரில் எல்லாம் மொழிபெயர்த்து நிறைய கிடைக்கக்கூடியதாக இது இருக்கிறது. எனவே முடியுமானவர்கள் அந்த துஆ புத்தகத்தை எடுத்து அதிலே வரக்கூடிய துஆக்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். அதுபோல இன்னும் தேடக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் வேறு சஹீஹுல் கலிம் தய்யிப் தூய துதிச்சொற்கள் என்கிற பேரில் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய புத்தகம் ஷேக் அல்பானி அவர்களால் தொகுத்து தரப்பட்டிருக்கிறது, சஹீஹுல் கலிம் தய்யிப் என்று. இதுபோல இன்னும் பல துஆ புத்தகங்கள் அரபியிலும் காணப்படுகின்றன. அவற்றை நாம் படித்து அந்த துஆக்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.